எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்மராசி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோங்க. குரு பெயர்ச்சி எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது. ஏன்னா தற்போது அஷ்டம சனியும் உங்களுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய தாக்கமானது எப்படி இருக்கும்? 10ஆம் இடத்துல இருந்து லாபஸ்தானம்னு சொல்லப்பட 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குருவினுடைய பார்வை வந்து எப்படிப்பட்ட தன்மையில கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஜாதகத்துல குரு வந்து எத்தகைய ஒரு அமைப்புல இருந்தாலும் சரி, அதாவது ஒரு ஜாதகத்துல ஒரு அட்டமாதிபதியாவே இருந்தாலும் கூட, ஆறாம் அதிபதியா வந்தாலும் கூட, பாதகாதிபதியாவே இருந்தாலும் கூட குரு பார்வைக்கு என்றைக்குமே வலிமை அதிகம். சரிங்களா? ஏன்னா முழுமையான ஒரு இயற்கை சுபகிரகம்னா அது குரு பகவான் மட்டும்தான். சரிங்களா? அதனால குரு பார்வை என்றுமே கெடுக்காதுங்க. குருவினுடைய பார்வைகள் எங்கெல்லாம் விழுதோ அந்த இடங்கள் நிச்சயமாக வளரும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது குரு அப்படின்ற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா இதுநாள் வரைக்கும் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து வந்தார். தற்போது லாபஸ்தானம் சொல்லப்பட 11ஆம் இடத்துக்கு வரார். எப்போனா மே மாதம் 15ஆம் தேதி குரு பெயர்ச்சிங்க, 2025ஆம் ஆண்டு. சரிங்களா? 2026 ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சஞ்சரிக்க போகிறார். இந்த குரு பெயர்ச்சியில ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, குரு சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகமா வருவாருங்க. அவர் பெரும்பாலும் 8ஆம் இடத்தை விட 5ஆம் வீடா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தோடு தொடர்பு கொள்ளும் போது நிச்சயமாக குரு பகவான் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா 5ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் லக்னாதிபதியாகவும் வருகின்றவர்கள் நிச்சயமாக நன்மையை செய்யும். சரிங்களா? அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கலாம். நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்க பலமா இருக்குங்க. ஏன்னா எப்பவுமே அஷ்டம சனி ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சனி வந்து 8ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தையும், ராசிக்கு 2ஆம் குடும்பஸ்தானத்தையும், ராசிக்கு 5ஆம் இடம் சொல்லப்படக்கூடிய அந்த அதிர்ஷ்டம், வருமானம், குழந்தைகள் சார்ந்த அமைப்புகளை குறிக்கின்ற அந்த 5ஆம் இடத்தையும் சனி பகவான் பார்ப்பார். சரிங்களா? ஸோ இந்த குடும்பஸ்தானம், தொழில், அப்புறம் அதிர்ஷ்டம் எல்லாமே வந்து பாதிக்கப்படும். அதுதான் அஷ்டம சனி வந்தாவே நடக்கிற பிரச்சனை இதுதான். ஸோ ஆனால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமா இருக்க போறது இந்த குரு பகவான் தான். 5ஆம் அதிபதி தன் வீட்டை தானே பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு தாக்கத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும். சரிங்களா? வேலை இழப்பு பெரும்பாலும் வந்து ஏற்படாது. ஆனா வேலை ரீதியாக உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கும். சரிங்களா? ஆனா வேலை போகாது. சரிங்களா? ரெண்டாவது, வேலை சார்ந்த, அதாவது சக ஊழியர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கணும். சரிங்களா? பணிச்சுமைகள் சற்று அதிகமாக தான் இருக்கும். ஆனா நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதை விட அதிகமான வருமானத்தை நிச்சயமாக உறுதியாக உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கறனால நிச்சயமாக வருமானத்தை குரு பகவான் அதிகப்படுத்துவார். நல்ல ஒரு ஏற்றத்தை உறுதியாக கொடுப்பார். சரிங்களா? பணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. அதிகமா சம்பாதிக்கக்கூடிய ராசியில சிம்ம ராசிக்காரங்களும் வருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால 7ஆம் இடத்துல கூடிய ராகுவையும் குரு பகவான் பார்ப்பாருங்க. சரிங்களா? அப்போ திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் செய்யலாமான்னு கேட்டா கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா நிறைய பேருக்குள்ள சந்தேகம் என்னன்னா, அஷ்டம சனி நடக்குது, இந்த அஷ்டம சனி நடக்கின்ற காலகட்டங்கள்ல திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்குங்க. தாராளமா நீங்க செய்யலாங்க, குருபலம் இருக்கு. சரிங்களா? ஆனா என்ன ஒண்ணு, ராசிக்கு 8ஆம் இடத்துல கூடிய சனி பகவான் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். இந்த காலகட்டங்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் சார்ந்த வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுப்பார் குடும்ப வாழ்க்கையில. சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள வார்த்தைகளாலதான் சண்டைகள் வரும். ஆனா பிரிவும் ஏற்படாது கண்டிப்பா, நிச்சயமா உறுதியா நான் சொல்றேன். ஆனா குடும்பத்துல ஒரு சலசலப்புகள் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகள் சார்ந்த வழியில ஒரு கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் இருந்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது, காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா காதல் வசப்படுவீங்க. சரிங்களா? இளைய பருவத்தினர். சரிங்களா? அதே மாதிரி நிறைய பேருக்கு காதல் சார்ந்த விஷயங்களால சில மன கஷ்டங்களும் ஏற்படும். சரிங்களா? விரும்பிய நபர்களால் மன கஷ்டங்களையும் கொஞ்சம் நீங்க சந்திப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. ஆனா நிச்சயமாக திருமணம், அதாவது காதலிச்சுட்டு இருக்கீங்க, திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த திருமணமானது சற்று பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முடிவுல திருமணத்துல தான் போய் முடியும். சரிங்களா? கொஞ்சம் அந்த காதலை நீங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்து அதன் பிறகு வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். நீங்க உண்மையாவே நேர்மையா ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்படுறீங்க, ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயத்துக்காக உழைக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களால வந்து இந்த காலகட்டங்களை அச்சீவ் பண்ண முடியும். அதுதான் அஷ்டம சனி நடக்கும்போது நம்ம உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களை கொஞ்சம் கார்னர் பண்ணுவாங்க. ரெண்டாவது, வேலையில பணிச்சுமைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ் உங்களை பொறுத்த வரைக்கும். அதற்கடுத்து பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். சரிங்களா? நண்பர்களா இருந்தாலும் சரிங்க, உறவினர்கள் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, முடிஞ்ச வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்குற விஷயம் கொஞ்சம் கவனமா இருங்க. ரெண்டாவது, ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது நல்லா இருக்கும்.
அதற்கடுத்து குலதெய்வ அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து உண்டுங்க. நியாயமான வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்கும். சரிங்களா? அதே மாதிரி நிறைய ஆன்மீகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நிறைய கோயில்களுக்கு அதிகமாக போயிட்டு வருவீங்க. கோயில்களுக்கே போகாத பூரத்துல பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சரிங்களா? நிறைய கோயில்களுக்கு போக ஆரம்பிப்பீங்க. அதாவது நிறைய ஆலய தொண்டுகள் பணியாற்ற ஆரம்பிப்பீங்க. ஏன்னா கேது வந்து ராசிக்குள்ள வரதுனால கொஞ்சம் வாழ்க்கையில கொஞ்சம் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிமானம் இல்லாம இருக்கக்கூடிய தன்மையை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. அதனால ஒரு பிடிமானத்தோடு நீங்க வாழ்க்கையை வந்து கொண்டு போகணும், ஒரு வழியை நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்க வந்து விநாயகரை கையில பிடிக்கணுங்க. சரிங்களா? விநாயகரை நீங்க பிடிச்சிக்கிட்டா மட்டும் போதும், நிச்சயமா வாழ்க்கையில நல்லாவே நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அஷ்டம சனி நடக்குதுன்னு சொல்லிட்டு பெருசா வந்து சிம்மராசிக்காரங்க கவலைப்படாதீங்க. குரு பகவான் நல்ல ஒரு வலுவான ஒரு தன்மையில நன்மை செய்ய கடமைப்பட்டிருக்கார். நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார். என்ன ஒண்ணு, சிம்மம் மகத்துல பிறந்தவங்க, அதற்கடுத்து பூரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு மட்டுமே கொஞ்சம் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் சோதனைகள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் இருக்கும். ஆனா அதை தாண்டி நீங்க ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.